Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் சாம அரிசியில் தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது கூடவே கோவக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தயிர் சாதம் செய்கிறதுக்கு அரை கப் சாம அரிசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 5-6 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. 1/2 அன் ஹவர் ஊற வச்ச பிறகு ஒரு குக்கரில் சேர்த்து 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி சரியான ரேஷியோவாக இருக்கும். தண்ணி சேர்த்த பிறகு இதை க்ளோஸ் பண்ணி குக்கர் விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1.5 கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லியோட தண்டு, இஞ்சி, தேவையான அளவு உப்பு சேர்த்த பிறகு ஒரு வாட்டி நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ 4 விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாமரிசி இப்போ நல்லாவே வெந்திருக்கு. இதை ஒரு வாட்டி சூடாக இருக்கும்போதே நல்லா மசிச்சு விட்டுடுங்க. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், 2 பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம். கருவேப்பிலை இலைகள் கிறிஸ்பியானதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச சாம அரிசியை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தண்ணி கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் இதில் ஒரு அரை கப் அளவு பால் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நல்லா கட்டி இல்லாத அளவு மிக்ஸ் பண்ண பிறகு இதில் நம்ம அடித்து வச்சுருக்க தயிரையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக இதில் கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம், துருவன கேரட் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்மளுடைய சாம அரிசி தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக கோவக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் 300 கோவக்காய் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நறுக்கி வச்சுருக்க கோவக்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓப்பனில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து கிளறி விடுங்க. இதெல்லாம் சேர்த்த பிறகு இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கோவக்காய் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம கர்ட் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு.
சாமை curd rice with கோவக்காய் ஃப்ரை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.